இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் வாழ்வுல ஜெயிக்கணும், அவங்களுக்கான தெய்வம்.
சனியின் எண்ணான எட்டாம் எண், பதினேழாம் எண், இருபத்தி ஆறாம் எண், இதெல்லாம் சனியினுடைய எட்டாம் எண். எட்டாம் என்பது நேர்மை. இந்த எட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஆண் வாரிசு பிறந்தார் முகவரி இல்லாத ஊரில் தனக்கென்று நிரந்தர முகவரியை உருவாக்கும் வல்லமை கொண்டவர். இவங்களை நீங்க அதிகாரத்தால் அடக்க முடியாது, ஆளுமையால் அடக்க முடியாது.
ம். இப்ப தனிச்ச எட்டு யாரை வழிபடணும்? இருபத்தி ஆறு சந்திரன் சுக்கிரன்.
இருபத்தி ஆறு பெண்களாக இருந்தால் கண்டிப்பா கர்ப்பப்பை பாதிப்பு. ஆண்களாக இருந்தால்
இருபத்தி ஆறாம் நம்பர்காரவங்க கும்பிட வேண்டிய தெய்வம் ம்.
சந்திரன் சனி.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஐயா சனியின் ஆதிக்கம் கொண்ட எட்டாம் எண் எப்ப கேளுங்க, இவங்க கஷ்டத்தை ரெடியா வச்சிருப்பாங்க சொல்றதுக்கு. இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் வாழ்வுல ஜெயிக்கணும், அவங்களுக்கான தெய்வம் என்னங்க?
bhakthi infinity நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். எட்டாம் எண் சனியினுடைய ஆதிக்கம். எயித் ஃப்ளோர்ல தான் இருந்தோம், எட்டாம் எண்ணில் தான் தங்கியிருந்தோம் தங்கியிருந்தோம் இன்னைக்கு இங்க வந்து இதை சூட் எடுக்கிறதுக்குள்ள சனிக்கிழமை, இன்னைக்கு என்ன பாடுபட்டோம்.
எட்டாயிரத்தி ரெண்டாம் நம்ம ரூம்ல ம் சனிக்கிழமை ம் பட்டோம், பயங்கரமா பாடுபட்டோம். ம்
எட்டாம் எண் என்பது ஒரு மனிதனை தாமதப்படுத்தி தடை செய்து வேடிக்கை பார்க்கும்.
ம் ம் ம்
இந்த எட்டாம் தேதியில யாரு பிறந்திருந்தாலும் சரி அமைதியா இருப்பாங்க,
இருக்கணும், ம்
இருந்துதான் ஆகணும். தான் உண்டு தான் வேலை உண்டு. தன்மானம் அதிகம் மிக்கவர்கள், வைராக்கியம் அதிகம் மிக்கவர்கள்.
ம்
இப்போ கணவன் மனைவியில யாராவது ஒருத்தங்க எட்டாம் நம்பர்ல பிறந்துட்டா லேசா முறைச்சு பார்த்தீங்கன்னா நாலு நாளைக்கு பேச மாட்டாங்க.
அதுதான் இந்த எட்டுல பெரிய சிக்கல். ம்
பெரிய சிக்கல் அதுதான். இவங்களுக்கு கழிவுகள் வெளியேறுகின்ற பகுதி, கழிவுகள், ஸ்கின் தொந்தரவு, பற்கள் பிரச்சனை, தூக்கமின்மை, கால்வலி, மன அமைதி கெடுறது, இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம் ம் ம்
இந்த சனியின் எண்ணான எட்டாம் எண், பதினேழாம் எண், இருபத்தி ஆறாம் எண், இதெல்லாம் சனியினுடைய எண்கள்.
எண்கள். ம்
எட்டாம் எண் இவர்களுக்கு குலதெய்வத்தின் மீது அதீத பற்று இருக்கும்.
ம்
ஏன் குலதெய்வம் ஏன் குலதெய்வம் ரொம்ப ஆசையா பற்றோடு இருப்பாங்க. இந்த எட்டாம் தேதி பிறந்தா. இந்த எட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஆண் வாரிசு பிறந்தா அந்த பையன் மேல அதீத அன்பு இருக்கு,
ம் ம் எட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஆண் வாரிசு பிறந்தா ம்
ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஆம்பளை பையன் ரொம்ப பாசமா.
ம்
குறிப்பா பெண்கள் எட்டாம் தேதியில பிறந்திருந்தா ஆண் வாரிசு மேல ரொம்ப அதிக பாசம் இருக்கும்.
ம்
ஏன் மகன் ஏன் மகன் அப்படின்ட்டு.
எட்டாம் என்பது நேர்மை, நீதிபதிகள், வழக்குரைஞர்கள், சட்டம் பயில்பவர்கள், வெளிநாடு வேற மொழி பேசும் இடம், கடல் கடந்து வெளியூர் சென்று ஜீவனம் ஈட்டுபவர்.
ம்.
சொந்த ஊரை விட்டு வெளியூர் வந்துட்டேன் அப்படி முகவரி இல்லாத ஊரில் தனக்கென்று நிரந்தர முகவரியை உருவாக்கும் வல்லமை கொண்டவர்கள் எட்டாம் எண்காரங்களுக்கு அந்த will power அதிகம்.
ம். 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 ம்.
இவர்கள் இயற்கையாகவே நேரங்கட்டு சாப்பிட்றது, குளிக்கிறது கூட லேட்டாக தான் குளிப்பாங்க.
ம்.
எல்லாமே லேட்டு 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 இருந்துகிட்டே இருக்கும். இந்த எட்டாம் எண் பிறந்தவர்களுடைய சித்தப்பான்னு யாராவது உறவு, மூத்த சகோதரி சகோதரன் இருந்தா லைஃப் சரியில்லை, கொஞ்சம் ஏதோ ஒரு தொந்தரவாக தான் இருக்கு.
ம். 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 இல்லை, ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும்.
எஸ், ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். இந்த கொஞ்சம் வயசுல இறந்தவங்க இருப்பாங்கல்ல, இருபத்தெட்டு வயசு, முப்பத்தெட்டு வயசு, நாற்பத்தெட்டு வயசு, இல்லை மருத்துவமனையில இறந்துருப்பாங்கல்ல, இறந்து கொண்டு வந்து அப்புறம் அடக்கம் பண்ணு, இதெல்லாம் இவங்க வம்சாவளியில இருக்கும்.
ம். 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 சித்தப்பாவுக்கு என்னங்க ஆகும்? கூட பிறந்த எட்டாம் நாள் பிறந்தவங்க சித்தப்பா.
வாழ்க்கை சரி இருக்காது,
ஓ.
ட்ரிங்க்ஸ் ஹேபிட்டு, குழந்தைகளால் மனக்கவலை, போராடிக்கிட்டே இருக்கிறேன், ஏதோ ஒன்று இருக்கும்.
ம். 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 ம்.
இல்லை சித்தப்பாவே இல்லை, சித்தப்பானால கஷ்டம்.
ம். ம். சித்தப்பா கூட அந்த சுகத்தை அனுபவிக்க முடியாது. ம்.
ம் இந்த எட்டாம் நம்பர் அப்படிதான் இருக்குது.
ம்.
கர்மான்னு சொல்றோம் இல்லைங்க, கர்மாவோட எண்ணாவே எட்டாம் எண் சொல்ல சொல்லப்படுது.
ம். ம்.
இவருடைய வாழ்க்கை எப்பவுமே ஏற்ற இறக்கமாக இருக்கும்.
ம்.
இப்படி மேலே எட்டு ஏறும், மறுபடி கீழே இறங்கும், மறுபடி மேலே.
ம். இன்ஃபினிட்டி.
ஆஹ் இந்த எட்டுக்கு இது ஒரு ஸ்பெஷல்.
ம்.
அந்த எட்டாம் எண்ணுக்கு வந்து இந்த உணவு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
தேடி தேடி போய் நல்ல நல்ல உணவுகளை சாப்பிடுவது என்பது மிகவும் பிடித்தமான விஷயமாக உண்டாகும். உடைகள் மீது அதிக பற்று. பெண்ணா இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் எட்டாம் தேதியில பிறந்த அவரவர்களின் குடும்பம், தாய் தந்தையர் இருப்பாங்கல்ல, அந்த உறவுகள் மீது அதிக பற்றோடு இருக்காங்க.
ம். ம். ம்.
எட்டாம் எண்ணில் பிறந்தவங்க ரொம்ப பற்றோடு இருக்காங்க. இந்த ஸ்கின் தொந்தரவு, இந்த ஸ்கின் பிளாக் ஆகிறது, பெருசா படர்ந்து படர்ந்து பிளாக் ஆகும்ல, குறிப்பா கால்களில் அந்த பிளாக் வர்ற தொந்தரவு இருக்கும்.
ம். ஆமா, ஆமா. ம். ம். ம்.
கால்கள்ல வந்து கருப்பு கருப்பா இருக்கு அப்படின்னு இந்த எட்டாம் எண்காரர்களுக்கு அதிகம்.
ம். சூப்பர். ம்.
காவல் தெய்வ வழிபாடு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்புறம் தெய்வத்துக்கு இந்த வேண்டுதல் வச்சுட்டு காணிக்கை கட்டி வச்சு நிறைய வேண்டுதல்கள் பெண்டிங் வச்சுட்டு வாழ்றதெல்லாம் எட்டாம் எண் தான்.
ம். ம்.
நான் முருகருக்கு வேல் சாத்தணும்னு இருக்கேன், அம்மனுக்கு புடவை சாத்தணும்னு இருக்கிறேன், பொங்கல் வைக்கணும்னு இருக்கிறேன்.
பொங்கல் வைக்கணும்னு இருக்கேன். ஆ.
கடைசியில் எல்லாமே மறந்து போயிடும்.
மறந்து போவோம். கிராஸ் பண்றது ஞாபகம் வரும்.
ஆமா,
என்னடா இது சாத்தன் நினைச்சோம் மறந்துட்டோமே. ம்.
திருப்பதியில வேண்டுதல் இருக்கு. எப்ப வேண்டுனீங்க? ஒரு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வேண்டினேன், இன்னும் போகலையா?
ம். ம்.
அதுக்கு தாங்க நேரம் இல்லை.
ம்.
ஆனா வேண்டுதல் எல்லாம் பெண்டிங் வைக்கக்கூடாது, அப்பத்துக்கு அப்ப செலுத்திடணும், இல்லைன்னா அது கேட்டுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதான் உண்மை. அப்போ இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த வைராக்கிய குணம், தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், இந்த ரொம்ப இல்லாதவர்கள் கொஞ்சம் ஏழ்மை நிலையில் இருப்பவங்க மேல ரொம்ப கருணை காட்டுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது செய்யணும். இவங்களை நீங்க அதிகாரத்தால் அடக்க முடியாது, ஆளுமையால் அடக்க முடியாது.
ம்.
புகழுக்கு கண்டிப்பா மயங்குவாங்க, பாசத்துக்கு ரொம்ப அடிமை.
ம். பகைச்சாலும் இது பண்ணி விட்டுறாங்க.
பகைச்சா அவங்க ஒட்ட மாட்டாங்க, மறுபடியும் மறுபடியும் வர சேர மாட்டாங்க, ஐயோ ஆகாதுன்றுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி குணமும் இந்த எட்டாம் எண்ணுக்கு உண்டு. இந்த எட்டாம் எண்ணுங்கிறது ஸ்லோ ஸ்லோ தான்
ம். ஆனா வாழ்க்கையில ஜெயிச்சிரும். ஸ்லோவா போகணும்.
கண்டிப்பா.
ம்.
இந்த ஒரு ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டு இருப்பாங்க, இது கடைசி வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்க.
லிமிட்டடா. ம்.
என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு கடைசி வரைக்கும் அந்த ஃப்ரெண்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் தொடரும். இந்த எட்டாம் எண்ணுக்கு பாருங்க எவ்வளோ ஸ்பெஷல் இருக்குன்னு, ரொம்ப அருமையான ஒரு இது. இந்த எட்டாம் எண்ணுங்கிறது சாதாரண எண் கிடையாது, கர்மாவோட எண் தான் இது.
நிச்சயமாங்க. நிச்சயமாங்க, நிச்சயமா.
காவல் தெய்வ வழிபாடு சூப்பரா செய்யலாம், குலதெய்வ வழிபாடு பிரமாதமா செய்யலாம். இந்த எட்டாம் எண்காரர்களுக்கு அவங்க ஆசீர்வாதமே போதுங்கிற நான்.
ம்.
நீங்க குலதெய்வத்தை மட்டும் நல்லா கெட்டியா பிடிச்சிங்க, காவல் தெய்வம் எனி காவல் தெய்வம் வழிபாடு பண்ணீங்கனாலே ஒரு வெற்றி ஒரு உயரம் நூறு சதவீதம் உண்டு.
நிச்சயமாங்க. இப்ப தனிச்ச எட்டு யாரை வழிபடணுங்க?
கருப்பன், முனி, இந்த காவல் தெய்வம், குலதெய்வம் தனிச்ச எட்டு.
ம். அதான் தனிச்ச எட்டுக்கு. சரிங்க.
இந்த பதினேழாம் தேதி பிறந்திருப்பாங்க.
சூரியன் கேது சனியா வந்துருது.
ஆஹ் சூரியன், கேது, சனி, சரபேஸ்வரர், சரபேஸ்வரர் வழிபாடு.
கேது சனி. ம். இவங்க லைஃப் கொஞ்சம் மேரேஜ் லைஃப் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டாகுமா?
ஆமா, ஏன்னா சூரியன், கேது, சனி இவங்கெல்லாம் யாரெல்லாம் ஃபேமிலி விட்டு வெளியில் இருக்காங்களோ இவங்களுக்கெல்லாம் லைஃப் நல்லா இருக்கும், ஜெயிச்சிருவாங்க.
ம். ம். ஆ ஜெயிச்சிருவாங்க. ம்.
இல்லை மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, இல்லை டெக்ஸ்டைல்ஸில் இருக்கிறவங்க, இல்லை கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்க இன்ஜினியர்ல இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் ஃபேமிலி விட்டு தள்ளியோ கொஞ்சம் போனாங்கன்னா வளர்ச்சி உண்டு. இல்லைன்னா ஏதாவது ஒரு மனக்குழப்பம், மன அழுத்தம் இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா. இருபத்தி ஆறு சந்திரன் சுக்கிரன்
இருபத்தி ஆறு சந்திரனும் சுக்கிரனும் சனியா வருது.
சேர்ந்து சனியா வருது.
பெண்களாக இருந்தால் கண்டிப்பா கர்ப்பப்பை பாதிப்பு உண்டு.
ம்.
ஆண்களாக இருந்தால் மனைவியின் சொத்தை அனுபவிப்பார்கள்.
ம். நிச்சயமா.
நல்லா சமைச்சு போடுறாங்க எங்க மனைவி, என் மாமியாவோட சூப்பராக சமைச்சு தாங்க போடுறாங்க, நல்லா பரவாயில்லைங்க, நல்ல குடும்பங்க, நல்லா நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்றது டுவெண்ட்டி சிக்ஸ்.
நிச்சயமா, நிச்சயமா.
இவர்களுக்கு புனர்பூ தோசை மாதிரி வேலை செய்யும்.
ஆமா, சனி சந்திரன்ல. ம்.
ஆஹ் புனர்பூ தோசை. இவங்க ஏதாவது பெருமையா சொன்னாங்கன்னா அந்த வேலை நடக்காது.
ம். ம்.
நான் பாரு, நான் எப்படியெல்லாம் பண்றேன்னு பாரு அப்படின்னு முன்கூட்டியே அறிவிச்சிட்டாங்கன்னா அந்த வேலை தடையாயிட்டே இருக்கும், உம் நெருக்கடியாகவே இருக்கும்.
இருபத்தாறாம் நம்பர் இருக்கு. ம். ம்.
அதெல்லாம் இல்லாம ரிலாக்ஸா தர்ம சிந்தனையோட ஸ்லோவா தான் இவங்க வேலை இருக்கும்.
ம்.
இவங்க வருகையிலிருந்து எல்லாமே ஸ்லோ தான், விட்டுறணும், நம்ம தான் அனுசரிச்சு போய்க்கணும்.
ம். நிச்சயமா.
இந்த எட்டுல யாராவது ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்கன்னு வைங்க, பத்து மணிக்கு ஷார்ப்பா வந்துருவனுங்க பாரு, பதினோரு மணிக்கு தான் வருவார்.
ம்.
கம்யூனிகேஷன் எரர் இருக்கும், தப்பு தப்பா எழுதி வைப்பாங்க, தப்பு தப்பா கம்யூனிகேஷன்ல சொல்லுவாங்க.
ம். ம்.
கிரகம் அப்படித்தான் உட்கார்ந்துருக்கு, அவங்க அப்படித்தான் இருக்க முடியும்.
ம். ம். ம்.
காம்ப்ரமைஸ் ஆயிக்கணும், வேற வழி இல்லை.
நிச்சயமா.
இந்த ஒரு பொருள் எடுத்த கைதவறி கீழே விழுகுதுங்க, இதெல்லாம் எட்டாம் எண்.
ம். ஓ ஓ ஓ.
வாட்ச் போட்டு உடைச்சிட்டேன், டம்ளர் போட்டு கீழே உடஞ்சி போச்சு, செல்போன் போட்டு உடைச்சிட்டேன், கைதவறி ஒரு பொருள் கீழே விழுகிறதுல எட்டாம் எண்.
செல்போன் கண்ணாடி உடைஞ்சிட்டு. ம். நிச்சயமாங்க. இருபத்தி ஆறாம் நம்பர்காரவங்க கும்பிட வேண்டிய தெய்வம்
சந்திரன் சனி.
ம்.
சாரதாம்பா.
ம் சந்திரன் சுக்கிரன் சனி சாரதாம்பாள்.
ஆஹ் சாரதாம்பாள் சாரதாம்பாள் வழிபாடு சூப்பரா கேட்கும்.
ம் சூப்பருங்க, சூப்பருங்க.
நல்லா போய் கும்பிட்டாங்கன்னா அருமை. சாரதா தேவி சாரதாம்பாள் ரொம்ப நல்லா கேட்கும்.
நிச்சயமா நிச்சயமாங்க.
சிருங்கேரி இருக்குல்ல சாரதாம்பாள், அந்த போட்டோ கூட வச்சு வீட்டுல கும்பிடலாம்.
ஆமா ஆமா, உங்களால மொபைல் வச்சு கூட பார்த்துட்டு இருக்கட்டும்.
பார்த்துட்டு இறை பரிகாரமா நம்ம எடுத்துக்கலாம்.
நிச்சயமாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்க.
நன்றி ஐயா, வாழ்க வளர்க.